திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேரன்புடைய மெய்யடியார்கள் மற்றும் சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் இந்த மணியையாவின் வணக்கங்கள் பல பல. நாம் தொடர்ந்து Nayanmars Maiyam by மணியையா என்ற நம் சேனலிலே தொடர்ந்து நாயன்மார்களின் வரலாற்றெல்லாம் சிந்தித்து முடித்து இப்பொழுது திருமுறை பாடல்களெல்லாம் சிந்தித்து முடித்து அதனுடைய விளக்கங்களையெல்லாம் சொல்லி வருகிறோம். முன்னர் பதிவிலே சிவபுராணத்தின் பாடலின் பகுதி ஒன்றின் சிவபுராண பாடல் விளக்கத்தை நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பதிவிலே சிவபுராண பாடலின் பொருள் விளக்கத்தை இரண்டாவது பகுதியாக நாம் பார்க்க இருக்கின்றோம், பார்க்கப் போகிறோம், பார்க்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தீதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பேரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேதி. நுதல் என்றால் நெற்றி என பொருள்படும். கண்ணுதலான் என குறிப்பிடும் போது நெற்றிக்கண்ணன் அல்லது முக்கண்ணன் என்றும் கூறலாம். நெற்றிக்கண்ணன் உடைய எம்பெருமான் சிவன். அவன் கருணை கொண்டு அவன் திருவருளாலே கண்காட்ட வந்து எய்தினேன். ஆம், அவரை வந்து அடைந்தேன். மாந்தர்களாகிய நமக்கு இருப்பது ஊனக்கண் என்று சொல்வார்கள். அதை நாம் சிறிதே கூட மறுக்கலாம். மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இரண்டு கண்கள் உண்டு. அது அல்லாது மூன்றாவது கண் என்றும் ஒன்று உண்டு. அது ஞானக்கண், அனைவருக்குமே உண்டு. ஊனக்கண் என்று சொல்லப்படும் இந்த புற உலகை நமக்கு காட்டுகின்ற இந்த கண்கள், இந்த கண்களின் புருவ மத்தியில் உள்ள நெற்றிக்கண்ணை நோக்கி தியானித்தால் அந்த இரு கண்களுக்கும் லலாடன் என்ற ஒளி பிறந்து நெற்றிக்கண் என்ற ஞானக்கண்ணை இரு கண்கள் குளிரக் காணலாம். அது மட்டுமல்லாது இங்கு மற்றும் ஒரு பொருளும் உண்டு. முக்கண்ணை உடையவன் சிவன். அவன் கருணையினாலே அவன் திருவடி தீட்சை கொடுத்து அருளினான் என்றும் பொருள்படும். அடுத்து எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிரஞ்சி. எழிலார் என்றால் அழகு நிறைந்த என்று பொருள்படும். கழல் என்றால் பாதம் அல்லது வீரச்சிலம்பு அணிந்த பாதங்கள் என்றும் கூறலாம். அதே போல இறைஞ்சி என்றால் இறைஞ்சுதல், வணங்குதல் என்றாகும். எண்ணுதற்கு எட்டா ஆங்கிலத்தில் இன்சுலேட் என்று கூறுவோம். அதாவது நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு, ஆம், கணக்கிட முடியாத அளவிற்கு அழகு நிறைந்த இறைவன். அவன் எங்கும் நீக்கமர நிறைந்தவன். அப்படிப்பட்ட எழில் மிகுந்தவன். அவன் பாத கமலங்களை வணங்குகின்றேன் என்று மாணிக்கவாசகர் பெருமான் கூறுகின்றார்.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்த எல்லை இலாதானே நின் பெருசீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். இங்கு புகழுமாறு ஒன்றறியேன் என்ற வார்த்தைகள் விளங்கும் ஒளியாய் கற்புலனாய் விளங்கும் பிரகாசத்தை உடையவன். சீர் என்றால் நாம் பேச்சு வழக்கை சீராய் அமைந்தது, சீராய் இயங்குகிறது என்று கூறுவது வழக்கம் அல்லவா? இங்கே சீர் என்றால் ஒழுங்கோடு கொண்ட இயக்கம். இந்த பிரபஞ்சம் அதன் ஒழுக்கத்தின் கட்டுக்கு உட்பட்டது. வான் நிறைந்து மண் நிறைந்து இந்த அண்ட பகிரண்டமாய் நிறைந்திருப்பது, இந்த வெட்டவெளி எங்கிலும் நிறைந்திருப்பது பரம்பொருளே. அவன் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவன். நம்மால் கணக்கிட முடியாத அண்டம் முழுவதும் எல்லை இல்லாதவனாய் அனைத்தும் கடைந்திருப்பவன் பரம்பொருளே ஆகும். அவன் ஜோதியாய் விளங்குகின்றான். அவன் எல்லை இல்லாதவன். அதே போல எல்லை இல்லாதவன் என்பதால் அனைத்தையும் தன் கட்டுக்குள் வைத்து ஒழுங்கோடு சீரோடு இயக்குகின்றான். பொல்லா வினையின் விளைவால் இந்த உடலை எடுத்து இந்த ஐம்புலனும் மயக்கமுற்று கட்டுண்ட இருக்கின்ற அடியேன் பிரபஞ்சமாய் விளங்கி விளையாடுகின்ற உன்னை எவ்வாறு போற்றுகிறேன் என்று அவர் கூறுகின்றார். அடுத்த பாட்டு புல்லாகி பூடாய். திருச்சிற்றம்பலம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல சுரராகி முனிவரா தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள். பூடாய் என்றால் பூடு ஆகி, அதாவது பூண்டு அல்லது சிறு செடி ஆகி என்றாகும். மிருகம் என்பது மிருகம் அல்லது விலங்கு ஆகும். கணங்கள் என்றால் பூதகணங்கள் என்றாகும். தேவர்களுக்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள உயிரினங்கள் உயிர் வகைகள் என்றும் கூறலாம். தாவரம் என்பது நிலத்திலே விளையக்கூடிய மரம், செடி, கொடி வகைகள். கல், புல் முதலியன பிறவிகளாக வாழ துவங்கி பல்கோடி பிறவிகளை எடுத்து இறைவா ஆறறிவோடு கூடிய இந்த மானுட பிறவி எடுத்துள்ளேன். கடந்த அனைத்து பிறவிகளையும் எடுத்து அடியேன் சலிப்படைந்து விட்டேன் இறைவா. இந்த இடத்திலே இறைவன் அவரே ஜடப்பொருள் ஆகிறார். உயிர்கள் கல் நிலையிலிருந்து நிறைஞான நிலை வரை படிப்படியாக பரிணமித்துக் கொண்டே போகின்றன. ஆகையால் அதே போல பரிணாமத்தில் எல்லா உயிர்களும் எல்லா ஜீவர்களும் ஒரே நிலையில், ஆம், ஒரே முறையில் மேலே வருவதும் இல்லை. அதன் விளைவுகளுக்கு ஏற்ப பிறந்து இறந்து பிறந்து இறந்து இழைத்தது பிறவி.
அடுத்து மெய்யே உன் பொன்னடிகள். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு விற்றேன். மெய்யே என்றால் உண்மையே, என்றுமே உண்மையாக இருக்கக்கூடிய ஒன்று அது இறைவன் மட்டுமே, அந்த மெய்ப்பொருள் மட்டுமே. அதனால் இங்கு வேறு எந்த ஐயத்திற்கும் இடமில்லாது இறைவனை மெய்யே உன் பொன்னடிகள் என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். பொன்னுக்கு நிகரான தங்கத்தை எத்தனை முறை உருக்கினாலும் அதன் தரம் என்றுமே குறையாது இருப்பதனால் அது பொன்னை போன்ற திருவடிகளை, நின் திருவடிகளை, பொன்னடிகளை, உனது திருவடிகளை கண்டதனால் வீடு பேறு பெற்றேன் என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இறைவனை பார்த்துவிட்ட காரணத்தினாலே இங்கே பக்தி பெருக்கில் உனது திருவடிகளை கண்டு இன்று வீடு உற்றேன் என்கிறார். அதற்கு ஒரு உதாரணமாக, பசியில் துடித்து கொண்டிருக்கும் ஒருவனுக்கு பசியார உணவளித்தான் ஒருவன் ஆயின் அந்த பசி தீர்த்தவனே பசியாரியனுக்கு கடவுளாகும். ஒரு உயிரை காப்பாற்றும் தகுதி எவன் ஒருவனுக்கு உள்ளதோ அவனே இறைவனுக்கு நிகரானவன். அதே போல இன்னும் கொஞ்சம் பார்த்தோமானால், கரையிலே துடித்து கொண்டிருக்கும் மீன் அலையடித்து தன் இயல்பு நிலைக்கு அது திரும்பும் பொழுது அதன் உன்னதத்தை எப்படி அது உணர்கின்றதோ அதே போல பல பிறவிகள் கடந்து இறைவனின் கடந்து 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 பிறந்து பிறந்து இறந்து இறந்து மனிதனாக பிறந்து இறைவனின் உண்மை நிலையை உணர்ந்து ஞான நிலையினை அடைந்து வீடு பேறு உற்றேன் என அந்த உன்னத நிலையை மாணிக்கவாச பெருமான் பாடுகின்றார். அடுத்தது உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற என்ற வரிகள். ஐயன் மாணிக்கவாசக பெருமான் முக்தி நிலை அடைய, ஆம், உய்ய என் உள்ளத்துள் ஐயனின் என் உள்ளத்துள் ஓங்காரமாய் அந்த பரம்பொருளே நின்றார் என்கிறார். ஓங்காரம் என்பதும் இறைவனேயாகும். பிரணவம் ஆக இந்த அண்டம் முழுவதுமாக இடையறாது ஒலித்து கொண்டே இருக்கின்ற இறைவன் அந்த மெய்ப்பொருள் தன் உள்ளிலும் தன் உள்ளத்திலும் இடையறாது ஒலித்து கொண்டே இருக்கிறார் என்று எடுத்து காட்டுகின்றார். மேலும் இது அண்டம் மற்றும் பிண்ட தத்துவத்தையும் எடுத்து காட்டுகின்றது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது. அது பிரணவ ஒலியாக உள்ளது. ஓங்காரம் என்றால் ஆ பிளஸ் உ பிளஸ் இன் என்று கூறுகின்றோம். இங்கே ஆ என்பது சிவகலை அல்லது தென்கலை குறிக்கும். உ என்பது சக்திக்கலை அல்லது இடக்கலையை குறிக்கும். இம் என்பது நடுநாடியாகிய சுடுமுனை நாடியை குறிக்கும். நம் பிண்டத்திலே சிவசக்தி கலைகளை சுடுமுனை நாடியோடு இணைத்தலே யோகமாகும். அதாவது ஓங்கார ஒலியினை யோகத்தினால் கேட்டு மகிழலாம் என்றும் அந்த ஓங்காரமே நம் உள்ளத்தில் இறைவனாக நின்றது என்றும் ஐயன் மாணிக்கவாசகப் பெருமான் பாடுகின்றார்.
அடுத்து மெய்யா விமலா, அடுத்த வரிகள். மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. இங்கே எப்படியும் இறைவனை பக்தி பெருக்கில் இந்த யோக நெறியிலும் ஞான ஒளியிலும் கசிந்து உருகி வர்ணிக்க முடியுமா என்று தோன்றுகிறது. மெய்யா மெய்ப்பொருளாக விளங்குபவனே, விமலா பரிசுத்தமான தூயவனே, நிர்மலமானவனே, விடைப்பாகா காளையின் மீது வலம் வருபவனே, வேதங்கள் அனைத்திலும் ஐயா என உயர்ந்து ஆழ்ந்து பலவாகம் எங்கும் நீக்கமர நிறைந்தவனே, நுண்ணியனாக கண்களால் காண இயலாத வண்ணம் சிறிதினும் சிறிதாக விளங்குபவனே என்று ஐயன் மாணிக்கவாசக பெருமான் அழகு நடையில் பாடுகின்றார். அடுத்த பாடல். வெய்யாய் தனியாயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயக வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. வெய்யாய் என்றால் காய்தல், உஷ்ணமாயிருத்தல். தனியாய் என்றால் தனிப்பவனாயிருத்தல், அந்த உஷ்ணத்தை தணிப்பவனாயிருத்தல். இயமானன் என்றால் உயிராயிருப்பவன், தலைவனாயிருப்பவன், எஜமானனாயிருப்பவன். விமலா ஆம் பரிசுத்தமானவன். ஆம், இதனை யோகமாக எடுத்துக்கொண்டால் நம் உடலில் சூரியகலை மற்றும் சந்திரகலை உண்டு. அதன் காரணமாய் தியானத்தின் போது சூரியகலை இயங்குவதால் ஏற்படுகின்ற உஷ்ணம் மற்றும் சந்திரகலையால் ஏற்படுகின்ற குளிர்ச்சி இரண்டும் சேர்ந்தே யோகம் சித்திக்கச் செய்து தலைவனான உயிரான பரம்பொருளை வாசல் திறந்து உள்ளே சென்று தரிசனம் செய்ய உதவியாக அமைகின்றது. இந்த தரிசனத்தை கண்டால் பொய்யாயின வேடங்கள், பொய்யாய் தோன்றுகின்ற அனைத்து விஷயங்களும் அடியனை விட்டு அகன்று உண்மையாக மெய்ப்பொருளாக விளங்கும் இறைவா, உன் அருள் தந்து ஆட்கொண்டீரே என்கிறார் மாணிக்கவாசக பெருமான்.